ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் Pagaivane nan un kaathali நாவல் பகுதி எட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிருந்தாவை அவள் வீட்டில் விட்டுவிட்டு திரும்பிச் செல்லும் போது சஜனுக்கு அவள் மீது இருந்த கோபம் இன்னும் அதிகமாகி இருந்தது. ஹீராவை அவன் பிரிய முழுக்க முழுக்க பிருந்தா மட்டுமே காரணம். அவன் ஹீராவை காதலித்தது, ஹீரா அவனை காதலித்தது அனைத்தும் பிருந்தாவுக்கு தெரியும். ஆனால் பிருந்தாவுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்துதான் ஹீரா சஜனின் முன்னால் தான் ஒருவனை காதலித்ததாக பிருந்தாவிடம் கூறினாள். அதை அப்படியே விட்டுவிடாமல் நோண்டி நோண்டி அவளிடம் கேள்வி கேட்டு அவன் மனதை நோகடித்ததை தான் அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இவ சரியான சைக்கோவா இருப்பா போல, அடுத்தவங்க மனசை எப்படி காயப்படுத்துறது, எப்படி நோகடிக்கிறதுன்னு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கா. அடுத்தவங்க காயப்பட்டு வேதனைப்படுறத பார்த்து சந்தோஷப்படுவா போல. பிருந்தாவை மனதில் திட்டியபடியே வீட்டை நோக்கி பயணித்தான். பிருந்தா வீட்டிற்குள் வரும்போது தொலைவில் இருக்கும் சில நெருங்கிய உறவினர்கள் வீடு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அத்தையின் குடும்பம் வந்திருக்கிறது. அத்தை மகன் சபாபதியும் அவனது மனைவி சுகன்யாவும் வந்திருக்கிறார்கள். சபாபதியை கண்டதும் பிருந்தா முகம் இருண்டு போனது. அவன் விழிகள் அவள் மீதுதான் இருக்கிறது. சபாபதியின் மனைவி சுகன்யாவின் விழிகள் பிருந்தா மீதும் சபாபதி மீதும் மாறி மாறி பாய்கிறது. சபாபதிக்கு பிருந்தாவை மிகவும் பிடிக்கும். அவளை தனக்கு மணம் முடித்து வைக்குமாறு அவளது அப்பா உயிரோடு இருக்கும் போது அவரிடமே கேட்டவன் அல்லவா? அப்பாவும் அவனது அப்பா அம்மாவிடம் அனுமதி பெற்று அவர்களும் சரி என்று கூறிய பிறகு நந்தனாவின் திருமணத்தை முடித்துவிட்டு உங்கள் திருமணத்தை நடத்தி வைக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இது எதுவும் பிருந்தாவுக்கோ நந்தனாவுக்கோ பிருத்திவிக்கோ தெரியாது. அவள் அப்பா மறைவுக்கு பிறகு பிருந்தாவின் குடும்பம் வறுமைக்கு தள்ளப்பட்டதும் அமைதியாக தன் அப்பா அம்மா கை காட்டிய சுகன்யா கழுத்தில் தாலி கட்டிவிட்டான் சபாபதி. அவனுக்கு திருமணம் நிச்சயமான பிறகுதான் இந்த விஷயத்தை பிருந்தாவின் அம்மா அவளிடமே கூறினார். அவனுக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகள் ஆகிறது. எப்படி இருக்க சுகன்யாவோடு திருமணம் நடந்து ஒரு வருடம் கழித்து பிருந்தாவை அழைத்தவன், என்னால சுகன்யாவோட வாழ முடியல, உன் நினைவாவே இருக்கு, உன்னை ஏமாத்திட்டு நான் சுகன்யா கழுத்துல தாலி கட்டிட்ட மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது, மனசே சரியில்லை, நீ சரின்னு சொன்னா நான் சுகன்யாவை விவாகரத்து பண்ணிட்டு உன்னை கல்யாணம் செஞ்சுக்க தயாரா இருக்கேன். என்னுடைய அப்பா அம்மா வற்புறுத்தினதாலதான் நான் சுகன்யா கழுத்துல தாலி கட்டினேன். ஆனா என்னால அவ கூட வாழவே முடியல. சுகன்யாவை டிவோர்ஸ் பண்றதுல இல்ல, அவ கண்டிப்பா ஜீவனாம்சம்ன்ற பேர்ல கோடி கோடியா கேப்பா, அதை கொடுக்க வேண்டி இருக்கும். அதுதான் யோசிக்கிறேன். அப்படி கோடிகளை நஷ்டமாக்குறதை விட அவ என்னுடைய மனைவியா ஒரு மூலையில இருந்துட்டு போகட்டும், நாம யாருக்கும் தெரியாம ஒன்னா வாழலாம் என்று அவன் கூற அதாவது என்ன வப்பாட்டியா வச்சுக்கிறேன்னு சொல்றீங்க அப்படிதானே? அவள் கேட்க, அப்படி இல்ல பிருந்தா, நம்ம உறவு ரெண்டு வீட்டுக்கும் தெரிய வரும்போது நான் உன்னை ரெண்டாம் தாரமாக்கிக்கிறேன். பேசாம போனை வச்சுட்டு போடா, இல்லை ஏதாவது சொல்லிட போறேன் என்றவள் அழைப்பை துண்டித்ததோடு அவன் எண்ணையும் பிளாக் செய்து விட்டாள். அதன் பிறகு இன்றுதான் பார்க்கிறாள். அவனை கண்டும் காணாதவளாக தாண்டி சென்றவளின் கையை பிடித்து நிறுத்திய சுகன்யா, என்ன பிருந்தா நல்லா இருக்கியா என்று கேட்டாள். ம், நல்லா இருக்கேன். எப்ப வந்தீங்க என்று கேட்டாள். இப்பதான் ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. சரி, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். இரு இரு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இவர் இப்பதான் வர்ற வழியில தான் உங்க காதலை பத்தி சொன்னாரு. காதலா? புரியாமல் பிருந்தா கேட்க, ஏய் சுகன்யா, பேசாம இருக்க மாட்டியா? இதனாலதான் நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்றதில்ல. நான் ஏன் பேசாம இருக்கணும்? பேசாம இருந்தா ஒருவேளை என் வாழ்க்கை பறி போயிடும். அத்தை பையனாச்சே காதலிச்சோமே, ஒன்னா சேர முடியலையே, இப்ப ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தா என்னன்னு இவளுக்கு தோணிட்டா அப்புறம் ஏன் கதி என்னத்துக்காகிறது? எதுவா இருந்தாலும் தெளிவா பேசிடணும், இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது என்று கூறிய சுகன்யா பிருந்தாவை பார்த்தாள். எங்க பாரு பிருந்தா, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி லவ்வர்ஸா இருந்திருக்கலாம். பெரியவங்களுக்கு உன்னை விட என்ன பிடிச்சதால உங்க காதலை ஏத்துக்கல. இப்ப நான் இவருடைய மனைவி, அதனால இவரை வளைச்சு போடணும்னு ஏதாவது எண்ணம் உன் மனசுல இருந்தா அதை அப்படியே மூட்டை கட்டி வச்சிடு. உங்க அக்கா பெரிய கோடீஸ்வரனா பார்த்து வளைச்சு போட்டுக்கிட்டால, அதே மாதிரி நீயும் ஏன் புருஷனை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு கோடீஸ்வரனையா பார்த்து வளைச்சு போட்டுக்க. அதுதான் உங்களுக்கு கை வந்த கலையாச்சே. என்னுடைய வாழ்க்கையில குறுக்க வந்து எனக்கு சக்காலத்தியா வரணும்னு நினைக்காத, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் என்றாள். தலையை மேலும் கீழும் அசைத்து சிரித்த பிருந்தா, எங்க பாரு சுகன்யா, உன்னுடைய புருஷன் உன்கிட்ட என்னென்ன கதைய சொல்லி வச்சிருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனா மூட்டை மூட்டையா புழுகி வச்சிருக்கான்னு மட்டும் நல்ல தெளிவா புரியுது. அதெல்லாம் உண்மைன்னு நம்பி உன்னுடைய புருஷனை இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் அடைய ஆசைப்படுறாங்க, அப்படி ஒரு ஹீரோ என் புருஷன் அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பில்லை. உண்மை என்னன்னா, உன்னுடைய புருஷனுக்கு என்ன பிடிச்சு போய் எங்க அப்பா கிட்ட பொண்ணு கேட்க, எங்க அப்பாவும் அவங்க அப்பா அம்மா கிட்ட பேச, அவங்களும் சரின்னு சொன்னதால என் அக்கா கல்யாணத்தை முடிச்சிட்டு என் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதா அப்பா சொல்லி இருக்காரு. ஆனா அப்பா இறந்ததும் எங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சா, இவரும் அப்பா கிட்ட பேசினதையெல்லாம் அப்படியே மறந்துட்டு கோடீஸ்வரியான உன் கழுத்துல தாலி கட்டிட்டாரு. இதுதான் உண்மை. ஆனா இந்த விஷயம் எல்லாம் இவருக்கு கல்யாணம் நிச்சயமான பிறகுதான் எங்க அம்மா சொல்லி எனக்கே தெரியும். இன்னைக்கு வரைக்கும் நான் இவரை காதலிக்கவும் இல்லை, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கவும் இல்லை. இதுக்கு மேல தெளிவா என்னால பேசவும் முடியாது என்று கூற சுகன்யா சபாபதியை முறைத்தாள். அவன் தலையை தொங்க போட்டுக்கொள்ள, பிருந்தா அவளது அறையை நோக்கி நடந்தாள். மறுநாள் காலை திருமண மண்டபம் பரபரப்பாக இருக்க பெண் வீட்டாரும் வந்து சேர அது இன்னும் பரபரப்பாகிவிட்டது. சரியாக பதினொன்று பதினைந்துக்கு முகூர்த்தம். இப்போது பத்து மணி. மணமகள் அறைக்கு வந்த நந்தனாவை பார்த்து பார்த்து அழகுபடுத்தும் பிருந்தாவையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் சுகன்யா. இவ அழகுல என் புருஷன் மயங்கினதுல அதிசயம் எதுவும் இல்ல. இவ அவரை நேசிக்கலன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் வயிற்றுல புளிய கரைச்சிட்டே இருந்தது. இப்போ பயம் இல்லைன்னாலும் நான் கொஞ்சம் கவனமா இருந்துதான் ஆகணும். அவரை நம்ப முடியாது. இவ அவரை காதலிக்காமலே நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் உருகி உருகி காதலிச்சோன்னு என்கிட்டயே பொய் சொன்னாரு. அப்படின்னா ஏதோ தப்பு பண்ண தயாராயிட்டாருன்னு தானே அர்த்தம். அவரை என் கண்ட்ரோல்லயே வச்சிருக்கணும் தனக்குள் கூறிக்கொண்டவள் மணமகள் அறையிலிருந்து வெளியே வந்து சபாபதியை தேடி கண்டுபிடித்து அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். முகூர்த்தம் நெருங்கும் போதுதான் சஜன் மணமேடைக்கு வந்தான். அவனை கண்டதும் சஜன் என்று முணுமுணுத்தது சபாபதியின் இதழ்கள். இவ என்ன இங்க தனக்குள் கேட்டுக்கொண்டான். அருகில் அமர்ந்திருக்கும் நடுத்தர வயது நபர் மணமகனுக்கு நெருங்கிய உறவு என்று அவர் பேச்சிலிருந்து புரிந்து கொண்டவன், மாப்பிள்ளைக்கு நீங்க என்ன உறவு என்று கேட்டான். நான் மாப்பிள்ளையோட சித்தப்பா என்றார். சஜனுக்கும் மாப்பிள்ளைக்கும் என்ன உறவு என்று கேட்டான். சஜன் சஞ்சய் தம்பிப்பா. தம்பியா? அவனுக்கு அதிர்ச்சி. ஐயையோ, எல்லாம் கை மீறி போகுதே. சபாபதி மனம் பயத்தில் படபடத்தது. பிருந்தா பத்தி நான் சஜன் கிட்ட என்னென்னவோ சொன்னேன். இப்ப என்னடானா சஜனும் பிருந்தாவும் ஒரே குடும்பத்துக்குள்ள ஒன்னாக போறாங்க. இனி நான் பிருந்தாவை பத்தி சொன்னதெல்லாம் பொய்ன்னு சஜனுக்கு தெரிஞ்சிடும். சஜனுக்கு தெரிஞ்சிட்டா அது கண்டிப்பா பிருந்தா காதையும் போய் எட்டும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவனையே கவனித்துக் கொண்டிருந்த சுகன்யா அவன் முகத்தில் பாவ மாற்றங்களின் அலைமோதலை கண்டு அவன் முகத்தில் ஒரு பயம் பிரதிபலிப்பதையும் கண்டு, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டாள். இல்லையே என்றவன் கைக்குட்டையை எடுத்து முகத்தை துடைத்துக் கொண்டான். திருமணம் முடிந்ததும் ஏதோ அவசர வேலை என்று கூறி சுகன்யாவை கூட தன்னோடு கூட்டிச் செல்லாமல் சாப்பிடவும் அமராமல் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று முதல் ஆளாக இடத்தை காலி செய்தான் சபாபதி. சஞ்சயின் வீட்டிற்குள் சஞ்சய் நந்தனா இருவரும் வலது காலை எடுத்து வைத்து நுழையும் போது சரியாக நான்கு ஐந்து. தன் அக்காவை அவளது கணவன் வீட்டில் விட்டுவிட்டு மனமில்லா மனமோடும் நிறைந்த விழிகளோடும் பிருந்தா பிருத்வி விடை பெற அவளை கட்டி அணைத்து முத்தமழை பொழிந்து அவள் அம்மா விடை பெற அவர் கரத்தை பிடித்துக் கொண்டான் சஞ்சய். அம்மா, நீங்க இந்த அளவு வேதனைப்பட்டு இந்த வீட்டுல இருந்து போகணுமா?
எனக்கும் சஜனுக்கும் அம்மா இல்ல, நீங்க ஏன் எங்களுக்கு அம்மாவா இங்கேயே இருக்க கூடாது என்று கேட்டான். நிறைந்து வழிந்த விழிகளை துடைத்தபடியே சிரித்தவர், சில உறவுகள் தள்ளிதான்ப்பா இருக்கணும் என்றார். ஏம்மா அப்படி சொல்றீங்க? அண்ணன் உங்களுக்கு மருமகன், அவனை மகனா பார்க்க உங்களுக்கு கஷ்டம் இருக்காது அப்படின்னா என்னதான் அந்நியனா பாக்குறீங்களா? சஜன் கேட்க, அப்படி இல்லப்பா, நாளைக்கு ஏதும் பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா? என்ன பிரச்சனை வந்துட போகுது? என்னால எந்த பிரச்சனையும் வராது, அண்ணனால வரவே வராது. அப்புறம் என்னம்மா, நீங்களும் இங்கே இருக்கலாமே. சரிப்பா, நான் யோசிச்சு சொல்றேன் என்று கூறி விடை பெற்றார். பிருந்தா தங்களோடு வந்து தங்குவது சஜனுக்கு பிடிக்கவில்லைதான். ஆனால் அவளது அம்மாவை அவனுக்கு மிகவும் பிடிக்கிறதே, என்ன செய்வான்? அவருக்காக அவளை சகித்துக் கொள்வது என்று அவன் முடிவு செய்து விட்டான். வீடு வந்து சேரும் வரை அம்மா மனதில் என்ன என்று அறியாது தவித்துக் கொண்டிருந்த பிருந்தா வீட்டை அடைந்ததும், அம்மா, அத்தானுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஆவலாய் கேட்டாள். வயசு பொண்ணு, உன்னோட அந்த வீட்டுல போய் தங்க முடியாதுடி. பாக்குறவங்க தப்பாதான் பேசுவாங்க, அத அவங்களுக்கு புரிய வைக்கிறது கஷ்டம். நான் நந்தனா கிட்ட பேசுறேன், அவனா பக்குவமா எடுத்து சொல்லுவா என்றார். அதை கேட்டு பிருந்தா முகத்தில் ஏமாற்றம் வந்து ஒட்டி கொண்டது. பகுதி எட்டு நிறைவடைந்தது. பகுதி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.